எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Good Deal Marketing. Mayiladuthurai மாவட்டம் நீடுர் வட்டம் நீடூரில் முஜமில் நகரில் சில மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. குறைந்த விலை தான், அறநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாம். ஆயிரத்தி எழுநூறு சதுரடியிலிருந்து இருக்குது, அதுக்கு குறைவாகவும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். பக்கத்து பக்கத்தில் வீடு இருக்குது, குடியிருப்பு பகுதியாகவும் இருக்குது. உடனடியாக வீடு கட்டி குடியேறக்கூடிய தகுதியில் இந்த மனைப்பிரிவு அமைந்துள்ளது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் Good Deal Realestate nine zero nine two nine five eight four double eight. Thank you.